தொழில்துறையில் மட்டுமல்ல, கல்வியிலும் சாதனை. ஆண்டுக்கு 1 லட்சம் மாணவர்களுக்கு உயர்கல்வி வழங்கும் கோவை. கல்வி இன்றைய உலகின் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. ஒருவரின் அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி சமூகத்தில் நல்ல நிலையை கொடுப்பது கல்வி என்ற செல்வமாகும். அது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுடன் மதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதனால்தான் ஔவையார் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார். அதாவது பிச்சை எடுத்தேனும் கல்வி கற்க வேண்டும் என்று அவர் கூறினார். அந்த அளவுக்கு கல்வி முக்கியமாக இருக்கிறது. இந்த உலகில் உள்ள அனைத்து செல்வங்களும் அழிந்தாலும் கல்வி என்ற செல்வம் ஒருபோதும் அழியாது. இந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக மழலையர் பள்ளி முதல் உயர்நிலை கல்வி வரை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. 285 கல்லூரிகள் தொழில் நகரமான கோவையில் ஏராளமான கல்வி நிறுவனங்கள் இருப்பதாலும் கல்வியின் தரம் சிறப்பாக இருப்பதாலும் இங்கு உயர்கல்வி கற்க வந்து செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகம். கோவையில் 6 அரசு கல்லூரிகளும் 10 அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகளும் 52 தனியார் கலை அறிவியல் கல்லூரிகளும் 55 இன்ஜினியரிங் கல்லூரிகளும் பாலிடெக்னிக் கல்லூரிகள், ITI, nursing கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் உட்பட 285 கல்லூரிகள் உள்ளன. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், அரசு சட்டக் கல்லூரியும் இங்குதான் உள்ளது. ஆண்டுக்கு 1 லட்சம் மாணவர்கள் இந்த கல்லூரிகளில் ஆண்டுக்கு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி கற்று வெளியே செல்கிறார்கள். கோவையில் உள்ள கலை அறிவியல் கல்லூரிகளில் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களும் தங்கி இருந்து படித்து வருகிறார்கள். இதன் காரணமாக கோவை தற்போது உயர்கல்வி வழங்குவதிலும் சாதனை படைத்து முன்னேற்ற பாதையில் வீறு நடைபோட்டு வருகிறது. பொதுவாக தமிழகத்தில் கல்வி என்றாலே சென்னை என்ற நிலை இருந்தது. தற்போது கோவையும் உயர்கல்வி வழங்குவதில் சென்னைக்கு அடுத்தபடியாக முன்னேறி வருகிறது. இங்குள்ள கல்லூரிகளில் படிக்கும்போது வேலை வாய்ப்பும் எளிதாக கிடைப்பதும் மற்றொரு காரணம். மாணவர்களின் எண்ணிக்கை அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகளில் இருந்து மட்டும் ஆண்டுக்கு 3500 பேர் பட்டம் பெற்று வெளியே செல்கிறார்கள். அதில் 80% பேருக்கு கோவையிலேயே உடனடியாக வேலைவாய்ப்பும் கிடைத்து விடுகிறது. படித்ததும் வேலை என்ற நிலை இருப்பதால் கோவையை நோக்கி ஆண்டுதோறும் வரும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் தொழில்துறையில் மட்டுமல்ல, கல்வித்துறையிலும் கோவை சாதனை செய்து வருகிறது. இது குறித்து கல்வியாளர்கள் கூறியதாவது: வேலைவாய்ப்பு, கோவையின் சீதோஷண நிலை, கல்லூரிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள், வேலைவாய்ப்பை வழங்குதல் கோவை வரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க மிக முக்கிய காரணங்களாக இருக்கிறது. கோவையில் ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட நிறுவனங்கள் அதிகமாக இருப்பதால் இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு எளிதாக வேலை கிடைக்கிறது. நன்றாக படித்து அறிவை வளர்த்து கொள்ளும் மாணவர்கள் பெங்களூரு, ஹைதராபாத், புனே உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று நல்ல நிலையை அடைந்து விடுகிறார்கள். இதற்கு இங்குள்ள கல்வித்தரம்தான் காரணம். ஆண்டுக்கு 1 லட்சம் மாணவர்களுக்கு உயர்கல்வியை கொடுக்கும் கோவை, அதில் குறைந்தது 80,000 பேருக்கு வேலைவாய்ப்பையும் வழங்கிவிடுகிறது ஐஐடி நிறுவனம். எனவேதான் இளைஞர்களின் மத்தியில் கோவைக்கு சென்று கல்லூரிகளில் படித்தால் வேலை கிடைத்துவிடும் என்பது ஆழமாக பதிந்துவிட்டது. உயர்கல்வி வழங்குவதில் வேகமாக முன்னேறி வரும் கோவை தொழில்நுட்ப படிப்புகளில் இன்னும் அதிகமாக சிறந்து விளங்க IIT கல்வி நிறுவனத்தை அமைத்தால் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். இவ்வாறு அவர்கள் கூறினார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நமக்கு போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்தடையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.